பாஜகவுக்கு கடுமையான எதிரியா தன்னை காட்டிக்கொண்டவர் இன்னைக்கு அதே பாஜக முக்கியஸ்தர்களுடைய சந்திப்புகள் நடத்தி இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் ரஜினிகாந்த், அண்ணாமலை, செங்கோட்டையன், நிர்மலா சீதாராமன் இவங்களோட நிகழ்த்தி இருக்கக்கூடிய சந்திப்பு தற்பொழுது பெரிய அளவு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. தந்தை பெரியாரை முன்னிறுத்தி குரல் எழுப்ப ஆரம்பிச்சவர் இன்னைக்கு அதே பெரியாரை விமர்சிக்கிறாரு. அரசியல் மதிப்பீடுகள் முழுமையாவே திசை மாறி இருக்கு. பாஜகவுடைய பி டீம் நாங்க இல்ல அப்படின்னு சொல்றவரு, ஆனா செயல்கள் வேற ஒண்ணு சொல்லுது. சீமான் அரசியல நடந்திருக்கக்கூடிய அதிரடியான திருப்பங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் வந்து பாஜகவை மிக கடுமையா எதிர்க்கிறதா பொது மேடைகள்ல அறிவிச்சு பேசிட்டு வந்தாலுமே பாஜக ஆதரவாளர்களான ரஜினிகாந்த், செங்கோட்டையன் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோரவங்களை சந்திச்சிருக்கிறது பெரிய விவாத பொருளாகி இருக்கு. தந்தை பெரியாருடைய பேரன் அப்படின்னு சொல்லி மேடைகள்ல பேசி அடையாளத்தை வாங்கிக்கிட்ட சீமான் பெரியார் தமிழ் சமூகத்தை சீரழிச்சவர் அப்படின்னு அதி உச்ச விமர்சனத்தை பேசுற அளவுக்கு அவரோட அரசியல் கருத்தியல் பயணம் எதிர்முனையில போயிருக்கு. தந்தை பெரியாருக்கு எதிராக சீமான் பேச தொடங்கியதுல இருந்தே அவருடைய சவகாசங்கள் வந்து அனைத்துமே சர்ச்சைக்குரியதாவே இருக்கு. பாஜகவுடைய பி டீம் நாங்க இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு மேடைதோறுமே சத்தியம் அடிச்சு பேசக்கூடிய சீமான் நடந்துக்கிற சந்திப்பு அனைத்துமே பல்வேறு கேள்விகளை எழுப்பாமல் இல்லை. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடிகர் ரஜினிகாந்தை திடீர்னு சீமான் சந்திச்சு பேசியிருந்தாரு. அப்போ நடிகர் விஜய மிக கடுமையா விமர்சிச்சுட்டு வந்தாரு சீமான். ரஜினிகாந்தோடைய சீமான் சந்திப்புக்கு ஏற்பாடு செஞ்சதே ஆர் எஸ் எஸ் உடைய ஆதரவாளரா தன்னை பகிரங்கமா அறிவிச்சுக்கக்கூடிய அரசியல் விமர்சகரான ரவிச்சந்திரன் துரைசாமி தான். ரஜினிகாந்தோட சந்திப்புக்கு அப்புறமா செய்தியாளர்கள்ட்ட பேசியிருந்த சீமான் சங்கி அப்படின்னா அது சகத்தோழன் அப்படின்னு அர்த்தம்னு புதிய விளக்கத்தை ஒண்ணு கொடுத்திருந்தாரு. சீமானுடைய இந்த அதிரி புதிரியான விளக்கம் இன்னைக்குமே அரசியல் அரங்கத்துல அதிர்வை தந்துட்டு தான் இருக்கு. சென்னையில பாஜகவுடைய தீவிர பிரசாகரான பத்திரிகையாளர் நடத்தியிருந்த நிகழ்ச்சியில சீமான் பங்கேற்றிருந்தாரு. அதே நிகழ்ச்சியில பாஜகவால அதிமுகவுடைய புதிய ஷிண்டேவா களமிறங்கி இருக்கக்கூடிய செங்கோட்டையனும் பங்கேற்றிருந்தாரு. தந்தை பெரியார மிக இழிவா சீமான் பேசி வந்தது தொடர்ச்சியா பாஜக தரப்போட சீமான் நெருக்கம் காட்டுறதாகவும் இந்த நிகழ்ச்சி பார்க்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து சென்னையில மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சதா கூறப்படுது. சீமான போலவே செங்கோட்டையனும் சந்திச்சதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த சந்திப்பை மேலோட்டமா மறுத்து வராரு சீமான். ஆனா செங்கோட்டையனும் இந்த சந்திப்புக்கு பின்னாடி சட்டசபையில பகிரங்கமா அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்பட்டுட்டு வராரு. தமிழக சட்டசபையில அதிமுக எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அனைவருமே வெளியே சென்றிருந்த நிலையில ஒற்றையாளா செங்கோட்டையன் மட்டுமே சபைக்குள்ள இருந்து சபை நிகழ்ச்சியை பங்கேற்றது பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்றத காட்டுற மாதிரி இருக்கு. இதே நாள்ல தான் மற்றொரு பூனைக்குட்டியும் பட்டவர்த்தனமா வெளியே வந்திருக்கு. பாஜகவுடைய கூட்டணியில பரிவேந்தருடைய எஸ்ஆர்எம் கல்லூரியில நடைபெற்றிருந்த நிகழ்ச்சியில சீமான் பங்கேற்றிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு பாஜக தலைவரான அண்ணாமலையும் பங்கேற்றாரு. இந்த நிகழ்ச்சி மேடைக்கு செல்வதற்கு முன்னாடியே அண்ணாமலையும் சீமானும் சந்திச்சு ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல சீமான் கடந்த சில மாதங்களா சந்திச்சிருக்கக்கூடிய பங்கேற்ற நிகழ்ச்சி, சீமானுடைய பேச்சுக்கள் அனைத்துமே பாஜக பக்கம் நாம் தமிழர் காற்று பலமா வீசிக்கிட்டு இருக்குது அப்படின்றத அம்பலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.